கடந்த ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் மகாபலிபுரத்தில் பொதுக்குழு நடைபெற்றது. அந்த பொதுக்குழுவை தொடர்ந்து பத்தாம் தேதி அதனுடைய தீர்மான நகல்களையும் கடிதத்தையும் தேர்தல் ஆணையத்திற்கு நாங்கள் முறைப்படி தெரிவித்தோம். அதில் உள்ள சில கூடுதல் தகவல்களை அடுத்த நாள் பதினொன்றாம் தேதி கொடுக்கப்பட்டோம். இந்த இரண்டு கடிதத்தையும் அடிப்படையாக கொண்டு கடந்த ஒரு மாத காலமாக இதை ஆய்வு செய்து தேர்தல் ஆணையம் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பதவி காலத்தை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து அதற்கான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். கட்சியினுடைய தேர்தல் கட்சியினுடைய தலைமை அலுவலகமாக நமது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சென்னை அலுவலகத்தை அவர்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள். அதோடு கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்பதையும் உறுதி செய்திருக்கிறார்கள். இன்னொரு கூடுதலான செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கான சின்னம் மாம்பழம் சின்னமும் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய நான் சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுவதற்கான அனுமதியும் இதற்கு முன்பாகவே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் தேர்தலின் போது சின்னம் ஒதுக்குவதற்கான A form B form sign பண்ண கையொப்பமிடுவதற்கான அங்கீகாரம் என்பதும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக சமீப காலமாக இருந்த சில குழப்பங்கள் இப்பொழுது தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினரையும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் எதிர்காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சிறப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிநடத்துவதற்கு வழிநடத்தக்கூடிய வகையில் இந்த அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கிறது. அது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த தருணத்தில் நாம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பொதுச் செயலாளர் வடிவேலன் ராவணன் அவர்கள், பொருளாளர் திருமதி திலகபாமா அவர்கள், கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடி பயன்படுத்த முடியும். இது ஒரு காலத்தில் ஐயா அவர்கள் நிறுவனர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ச்சியாக அவர் நிறுவனர் தான், நிறுவனராக இருந்துதான் எங்களை வழிநடத்துவார். அவருடைய நோக்கங்களையும் அவருடைய லட்சியங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம். அதை நிறைவேற்றுவதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறப்பாக அந்த பணியை இதுவரையில் செய்து வருகிறார். அதை நாங்கள் தொடர்ச்சியாக செய்வோம். இந்த அறிவிப்பு இப்பொழுது வெளிவந்தது. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக இதுபோன்று தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை இந்த வழங்கியிருக்கிறது என்று சொன்னபோது அதனுடைய நகல்கள் உத்தரவுகள் காட்டுங்கள் என்று பத்திரிகையாளர்கள் சில நண்பர்கள் நீங்கள் கேட்டீர்கள். அதன் அடிப்படையில் உங்களுக்கு நாங்கள் இதை காண்பிக்கின்றோம். இந்த தருணத்தில் குழப்பங்கள் தீர்ந்து விட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராதா ராமதாஸ் அவர்கள் தான் என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.